பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
1712வது.
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக டிசம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இப்பொழுது நாம் எங்க இருக்கிறோம் என்று சொன்னால் தூத்துக்குடி மொட்டை கோபுரத்துல தான் நம்ம இருக்கிறோம். நீங்க இங்க திரளான படகுகளை பாக்குறீங்க. கடல்ல மீன் பிடிக்கிறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். கடல்ல பாத்தீங்கன்னா கட்டுமரம், படகு, தோணி, லாஞ்சி, கப்பல் இதெல்லாம் இருக்கு. எனவே இதுல வேலை செய்யறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இவங்க கடல்ல போய் கஷ்டப்பட்டு மீன் பிடித்து வியாபாரிகள்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க மற்றவங்களுக்கு சேல்ஸ் பண்றாங்க. அதுல இருந்து தான் நமக்கு மீன் வருகிறது. எனவே தொடர்ந்து இப்படிப்பட்ட மீனவர்களுக்காக, கடல்ல வேலை செய்யறவங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். நீங்க எந்த நாட்டில இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த நாளில் பிரத்யேகமா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல வாசிக்கிறோம், சீமோன் பேதுரு தன்னுடைய நிலைமையை இயேசுநாதரிடம் சொல்கிறார். அந்த கெனசரேத்து கடல் அருகே ரெண்டு படகுகளை இயேசு பார்க்கிறார். திரளான ஜனங்க வேத வசனத்தை கேட்க கடற்கரை பகுதியில வாராங்க. இயேசுநாதருக்கு பிரசங்கம் பண்ணுவதற்கு ஒரு புல்பீட் இல்லை. ஆகவே படகை அவர் புல்பீட்டா பயன்படுத்தி அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். அப்பொழுதுதான் ஒரு படகுல ஏறி பிரசங்கம் பண்ணும்போது அங்கே அந்த படகு சீமோன் பேதுருடையதா இருக்கிறது. அவர் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒரு மீனும் அவருக்கு கிடைக்காம அவர் கரையில வலைகளை பழுது பார்த்து கொண்டு இருக்கிறார். அந்த சூழ்நிலையில தான் இயேசுநாதருக்கு படகுல பிரசங்கம் பண்ணுவதற்கு இடம் கொடுக்கிறார். இப்ப பிரசங்கெல்லாம் பண்ணி முடிச்ச பிறகு அந்த படகு ஓனரை பார்த்து, சீமோன் பேதுரை பார்த்து சொல்றாரு, கொஞ்சம் ஆழத்துல கொஞ்சம் தள்ளி கொண்டு போ என்று சொல்லும் போதுதான் அவர் சொல்றாரு, நான் இரவு முழுவதும் பிரயாசப்பட்டேன், ஆனா ஒண்ணு கூட அம்படல, ஆனா உங்க வார்த்தையின்படி வலைய போடுகிறேன் அப்படிங்கிறாரு. அந்த பேதுருடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை தெரியுமா? அவன் தொய்வு ஏற்பட்ட வாழ்க்கை, சோர்வு ஏற்பட்ட வாழ்க்கை, தோல்வியில இருந்த வாழ்க்கை. படகுல மீன் பிடிக்கிறவங்க பெரும்பாலும் நைட் நேரத்துல மீன் பிடிப்பாங்களாம். ஏன்னா நைட் நேரம் தான் கடல்ல மீன் வெளியே வருமா.
வலையில ரொம்ப படுமா. இது கடல்ல மீன் பிடிக்கிறவங்க சொன்ன கருத்து. ஆனா இயேசு கிறிஸ்து பாருங்க, பட்ட பகல்ல படகை தள்ளி கொண்டு போக சொல்றாரு. அவர் சொல்ற இடத்துல வலைய போட சொல்றாரு. அங்க பிரமிக்கத்தக்கதான வலை கிழிந்து போகத்தக்கதான மீன்கள் படுகிறது. பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய அற்புதம், ஆச்சரியம் உம்முடைய வார்த்தையின்படியே. இதுல இருந்து ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு அநேக மக்கள் பாத்தீங்கன்னா ஆராதனைக்கு வருவதில் சில சோர்வு ஏற்படுத்திருக்கிறது. சில சொல்லுவாங்க, சர்ச்சைக்கு வந்து என்ன செய்ய, எனக்கு பலவீனம் மாறவே மாட்டுக்க, என் கஷ்டம் மாறவே மாட்டுக்க அப்படிம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, எவ்வளவு உழைச்சாலும் வருமானம் நிக்க மாட்டேக்கேன்னு சொல்லி பலர் இந்த நாட்களில ஆராதனைக்கு போகாம இருக்கிறாங்க. அப்படி தோல்வியான நேரங்கள்ல ஆராதனைக்கு வர மாட்டாங்க. ஆனா இங்க சீமோன் பேதுரு பாருங்க, அவர் நஷ்டப்பட்டு தோல்வியில தான் இயேசுநாதருக்கு படகை கொடுக்குறாரு. இயேசுநாதர் வார்த்தை கீழ்ப்படுகிறாரு. அப்பதான் அற்புதம் நடக்கு. ஒவ்வொரு வாரம் சர்ச்சைக்கு நீங்க வரும்போது தோல்வியில வரலாம். ஆனா இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படுறீங்க அப்படின்னா, உங்க போதகர் மூலமா இயேசு பேசுகிற வார்த்தை கீழ்ப்படுவீங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயம் அற்புதத்தை பார்ப்பீங்க. எனவே உங்க வாழ்க்கையில தோல்வியான நேரத்துல சர்ச்சைக்கு போகக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. எவ்வளவு கஷ்டம், பாடுகள், வேதனை வந்தா சரி, எத்தனை எத்தனை தோல்விகள் சந்தித்தாலும் சரி, ஆராதனைக்கு தொடர்ந்து போங்க. அங்க சொல்லப்படுற வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நிச்சயம் இயேசப்பா உங்க படகு அமிழத்தக்கதானே மீன்களை உங்களுக்கு தருவார். நீங்க போது சொல்ற அளவுக்கு இயேசப்பா ஆசீர்வதிப்பாரு. எனவே இந்த நாள்ல இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. இன்னைக்கு அநேகர் சர்ச்சைக்கு போவாங்க, ஆனா இயேசுநாதருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டாங்க. சர்ச்சை படியை தாண்டவுமே அவங்க அவங்க வார்த்தையின்படியே போயிடுவாங்க. அதனாலதான் அற்புதத்தை பார்க்க முடியல. ஆனா சீமோன் பேதுரு வாழ்க்கையில அற்புதம் செய்தவர் எனக்கு உங்களுக்கும் அற்புதம் செய்ய போகிறார். இந்த வருஷத்துல அநேக தோல்விகளை சந்திச்சீங்களா? இப்ப கூட தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இதை பார்த்து கொண்டிருக்க வாலிபர்களே, என் வாழ்க்கையை பத்தி ஆண்டவர் என்னதான் வச்சிருக்காரோ அப்படி யோசிக்கிறீங்களா? உங்க வாழ்க்கை ஒரு படகு போல. அந்த படகுல இயேசுநாதர் உட்காருவதற்கும் அவர் வார்த்தை பிரசங்கம் பண்ணுவதற்கும் நீங்க அவர் வார்த்தை கீழ்ப்படிந்தா உங்க வாழ்க்கை அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கும். உங்க வாலிபத்துல ரட்சித்த நோக்கத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். அப்ப இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம், என் வாலிப நாட்களை ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிறேன். எத்தனையோ மனிதர்களுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து ஆசீர்வாதம் இல்லை, ஆனா இயேசுவின் வார்த்தை கீழ்ப்படிந்து சொல்லி பாருங்க, இன்னைக்கு ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வேலைக்காய் வருகிறோம். ஆண்டவரே, அன்று சீமோன் பேதுரு ராமுழுது பிரயாசப்பட்டு ஒன்று அகப்படல, உடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த போது அதிசயம் காத்திருந்தது. அதே போல இந்த வாலிபர்களுக்காக மற்ற எல்லா மக்களுக்கும் ஜெபிக்கிறேன், உடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய Kalai manna செய்தி சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.